வணக்கம் நண்பர்களே. ஏமன் நாட்டில் நிமிஷா பிரியா என்ற இந்திய வம்சாவளி கேரள மாநிலத்தை சேர்ந்த பெண்ணிற்கு வழங்கப்பட்டிருந்த மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கிராண்ட் முஃப்தி அப்படிங்கிற இந்தியாவினுடைய கிராண்ட் முஃப்தி அப்படிங்கிற வழக்கறிஞர் அதை தெரிவிச்சிருக்கிறார். இதில் என்ன நடந்தது ஒரு சுருக்கமான பின்னணி, அதுக்கப்புறம் அந்த இறுதி முடிவுக்கு வருவோம். ஏமனில் கேரளா நர்ஸாக நிமிஷா பிரியா அப்படின்னு ஒரு பெண் வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய குடும்ப பொருளாதாரம் காரணமாக ஏமனில் போய் நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க, அங்கேருந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அப்போ உள்நாட்டை சேர்ந்த, அதாவது ஏமன் நாட்டை சேர்ந்த தொழிலதிபர் தலால் அப்தி மக்தி அப்படிங்கிறவரை பார்ட்னராக வச்சு ஒரு மருத்துவமனையை தொடங்குறாங்க. எங்கே? ஏமனில். அப்போ நாள் ஆக ஆக இந்த தலால் அப்தி அப்படிங்கிறவர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காரு, கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்கிறாரு. செக்ஸுவல் அப்யூஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். மன உளைச்சல் உடல் ரீதியாக பண்ணுறாங்கன்னா அதில் எதில் வேணாலும் எது வேணாலும் நடக்கும். குறிப்பாக ஒரு பெண்ணிற்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் இருந்தால் மட்டுமே கொலை செய்யும் அளவிற்கு தூண்டப்படுவார் என்பது பொது நீதி. இதில் என்ன நடந்திருக்கிறது என்பது அந்த வழக்கு விவரங்களை தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் முழுமையாக தெரியும். சரி, இந்த வழக்கு 2017 பதிவு செய்யப்படுது. அளவுக்கு மீறி மயக்க மருந்தை தலால் அப்தி மகதிக்கு கொடுத்ததாக தான் நிமிஷா பிரியா மேலே வழக்கு தொடரப்படுது. அப்போது நிமிஷா ஏமன்லேருந்து தப்பி செல்ல முயன்றார் அப்படின்னு சொல்லி ஏமன் சவுதி எல்லையில் அவங்க கைது செய்யப்படுறாங்க. இது வந்து 2017. 2018 ஏமன் நீதிமன்றத்தில் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் 2020 ஏமனுடைய உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு குறித்து அந்த மேல்முறையீடு செய்கிறாங்க, அப்பலட் அத்தாரிட்டி. அந்த நீதிமன்றமும் மரண தண்டனை உறுதி செய்கிறது. எப்போ? 2020. அப்போ 2023 நிமிஷாவுடைய மேல்முறையீடு பிரியாவின் குடும்பம் மக்தியிடம் குடும்பத்தின் பிளட் மணி, சாரி, ஏமனுடைய உச்ச நீதிமன்றம், மன்னிக்கணும், 2023 உச்ச நீதிமன்றத்துக்கு முறையீடு போகிறாங்க. அப்போ அங்கேயும் அந்த கவுன்சில் வந்து இதை ரத்து பண்ணிடுது. அதுக்கப்புறம் 2024 நிமிஷாவின் குடும்பம் வந்து மக்தியின் குடும்பத்துக்கு, அதாவது கொலை செய்யப்பட்ட அந்த மக்திங்கிற ஒரு குடும்பத்துக்கு பிளட் மணி அப்படின்னு கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நேயர்களுக்கு நான் ஒரு இதை நிறைவுபடுத்துகிறேன். என்னுடைய சேனலில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா what is blood மணி அப்படின்னே போட்டிருப்பேன். இது அந்த நாடுகளில், அரபு நாடுகளில் என்ன அப்படின்னா, பிளட் மணி அப்படின்னா ஒரு நபரால் இன்னொரு நபர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்திற்கு கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் நான் உங்களுடைய அவர் இறந்தவருக்கான பொருளாதார இழப்பீடாக ஒரு அமௌண்ட்டு தரேன், ஒரு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி முன் வந்தால் அதை இந்த கொலை செய்யப்பட்ட ஒரு குடும்பமும் ஏற்றுக்கொண்டால் இந்த இடத்தில் ஒரு சமரசம் ஏற்பட்டு கொண்டால் அந்த வழக்கு ரத்து செய்யப்படும். இந்த வழக்கம் அரபு நாடுகளில் இருக்கிறது, ஏமன் நாட்டில் இது இருக்குது. அப்போ இந்த பிளட் மணி அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கே, அது உச்சநீதிமன்றம் வர போய் இந்த கேஸ் தோத்ததுக்கப்புறம் தான் இந்த இது வழங்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க. அப்போ இப்படி ஒரு வழக்கம் இருக்குது, இதை ஏன் நம்ம செஞ்சிடக்கூடாது, இந்த முறையில் ஏன் முயற்சி செய்யக்கூடாதுன்னு நிமிஷா பிரியாவுடைய குடும்பம் முயற்சி பண்ணுறாங்க. எப்போது? ஏப்ரல் 2024. ஆனால் 2025 ஆனால் பிளட் மணி அவங்க ஏற்றுக்கலை, மறுக்கிறாங்க. யார்? அந்த கொலை செய்யப்பட்ட மக்தியோட குடும்பம். இப்போ 2025 ஜூலை 16ஆம் தேதி பிரியாவிற்கு வழங்கப்பட்டிருந்த மரண தண்டனை தள்ளி போடப்படுது. ஜூலை 15 அப்படின்னா இந்த மாதம். இப்போ ஜூலை 29, 15ஆம் தேதி கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. அப்போ இந்தியாவினுடைய கிராண்ட் முப்தி காந்தபுரம் ஏபி அபுபக்கர் ஏமன் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி, இங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமிய பெரியவர் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி அதை நடத்தினது தான் முக்கியமான காரணம் சொல்லப்படுது. இதுக்கு எந்த கவர்மெண்ட்டும் முயற்சி எடுத்ததா எனக்கு தெரியல. இப்போது இந்த ஏபி அபுபக்கர் அலுவலகத்தில் இருந்து வெளியிடப்பட்டுள்ள ஒரு சமீபத்த அறிக்கையில் தான் நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனையை ஏமன் அரசு ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதுக்கு முயற்சி பண்ணேன், அதாவது இந்த பிரியாவுடைய வழக்கை மரண தண்டனை தள்ளி போட முயற்சி பண்ண, நிமிஷா பிரியாவுடைய வழக்கை மரண தண்டனை தள்ளி போட முயற்சி பண்ண அந்த அபுபக்கர் முஸ்லியார் தான் அவருடைய காந்த ஏபி அபுபக்கர் அப்படிங்கிறவருடைய அலுவலகத்திலிருந்து தான் அந்த அதிகாரப்பூர்வமான செய்தி வெளியே வந்திருக்கு. ஏன்னா அவர் தான் அந்த இதை முயற்சி எடுத்தவர். ஆனால் இன்னமும் முடிவாகவில்லை அப்படின்னு இந்திய தரப்புலையும் கூறப்படுவதா ஒரு தகவல் வருது. எந்த தகவல் உண்மை? இதை அந்தந்த அரசுகள் தான் முடிவு பண்ணணும். எதுவாயினும் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு ஒரு கொலைக்கு இன்னொரு மரண தண்டனை என்ற பெயரில் ஒரு கொலை நடத்தப்படுவது அது கொலை தான். செர்மோனியல் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செர்மோனியல் டெத் நடப்பதற்கு காரணமாக உலகத்தின் எந்த ஒரு இறையாண்மை கொண்ட அரசும் முடிவாகக்கூடாது. அதற்காக கொலை செய்தவர்களை நியாயப்படுத்துகிறேன் என்ற அர்த்தம் அல்ல. மிக சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொன்ன ஒரு வார்த்தையை இங்கு குறிப்பிடுகிறேன். அந்தந்த செயல்கள் அந்தந்த காலத்தின் அந்தந்த காலகட்டத்தின் நியாயங்கள். அதுக்காக கொலை செய்யறது அந்தந்த கட்டத்தின் நியாயம்னு சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்னு வேண்டாவதம் பண்ணக்கூடாது. இதை ஆய்வு செய்யுங்கள். அந்த பெண் உண்மையிலேயே துன்புறுத்தப்பட்டு அந்த உணர்வு மிகுதியில் அந்த கொலையை செய்தாரா, அல்லது தன்னுடைய பார்ட்னராக இருக்கவங்களை கொன்னுட்டா தனக்கு ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மணி கெயின் அதாவது இப்போ மன்னிக்கணும், பொருளாதாரத்தில் நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும், எக்கனாமிக்கல் கெயின் அப்படிங்கிற அடிப்படையில் செய்தாரா என்பதை தீர விசாரிக்கும் அந்த அமைப்புக்குத்தான் தெரியும். எதுவாயினும் செய்தியை உறுதிப்படுத்துவது அரசாங்கங்கள் கையில் இருக்கிறது. மீண்டும் செய்திகளை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதில் பதிவு பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.